நம்ம இப்போ எள்ளு சீடை செய்ய போகிறோம். எள்ளு சீடை செய்யறதுக்கு ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். வெல்லம், தேங்காய் துருவல் வந்து ஒரு மூணு ஸ்பூனுக்கு வரும். எள்ளு வறுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கு. ஏலக்காய் பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்குவோம். இப்போ இந்த எள்ளையும் இதில் போட்டுக்குவோம். நல்லா நைஸான மாவாக இருக்கணும், குருணை இல்லாமல். நம்ம வறுக்காத மாவு இது. இந்த வெல்லம் முழுகிற அளவு ஒரு முக்கால் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு பாவு காய்ச்சி எடுத்து வந்துடுவோம். சர்க்கரை பாவு நல்லா கரைஞ்சி நல்லா ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் திருவுனதை இதில் போட்டுருவோம். நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது நல்லா பிசைஞ்சு விட்ருவோம். நம்ம காய்ச்சி வச்சுருக்க சர்க்கரை வெள்ளைப்பாவை ஊற்றிக்குவோம். நல்லா உருட்டியாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இது மாதிரி உருண்டைகளாக உருட்டி நம்ம வச்சுருப்போம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டையாக ஒரு பத்து பத்து உருண்டையாக போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு பொரிச்சு எடுக்குவோம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் பொரிச்சு எடுத்துக்குவோம். பாரம்பரியமாக செய்கிற எள்ளு சீடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.